நற்கிரியைகளை செய்வது தேவனுக்கு பிரியம். கொலோசியர் ஒன்று பத்து. சகலவித நற்கிரியைகளுமாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவின் அறிவில் விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பிரியமுண்டாக அவருக்கு பாத்திராய் நடந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. பாத்திராய் நடக்கணும். அப்ப நற்கிரியைகளை நம்ம செய்யணும். சும்மா ஏதாவது அல்லேலூயா சோத்திரம் விசுவாசம் வரேன் இருக்கு, நான் பெரிய விசுவாசின்னு சொன்னால் அன்பில் கிடையாது, நற்கிரியை கிடையாது. நல்ல கிரியைகளை செய்யுங்க. அல்லேலூயா. ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்க, ஜபத்திலும் மற்ற காரியங்களிலும். நல்ல தகுதி உள்ள ஆளுக்கு உதவி பண்ணுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் தருவதில் கொஞ்சம் எல்லாத்துலேயும் நமக்கு முடிந்த பலத்தின்படி ஓடுங்க. தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஒரு கொலோசியர் ஒன்று பத்து எழுதிக்கிட்டீங்களா? தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடையணும். நிறைய பேருக்கு தேவனை அறிகிற அறிவில்லாததுனால தான் நிறைய பேர் வந்து குழப்பியது. அல்லேலூயா. தீத்து ரெண்டு பதினாலு சொல்லுகிறது, நற்கிரிகளை செய்ய பக்தி வைராக்கியமா இருங்க. கொலோசியர்ல நம்ம படிச்சோம், தேவனை அறிகிற அறிவடைங்க. ஏன்னா வேதம் சொல்லுது, யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். நிறைய அதுக்கு விளக்கம் வேற கிடக்கா? எங்க கிடக்கு விட எங்க கிடக்கு? தேடி வாசி. அதுதான் தேவஞானம். வேதத்தின் மகத்துவங்களை காண என் கண்களை திறந்தருளும். ஜெபம் பண்ணு, தேவனை எனக்கு கற்றுத்தாரும், நல்ல ஆவியானவரை என்னோடு பேசும். நீ கதறும் போது தேவன் உனக்கு கிருபை தருவார். சரியா நடத்திருங்க, நாம் வஞ்சிக்கப்பட்டு போக கூடாது. இல்லைன்னா என் உயிரை எடுத்துரும், நாம் வாழ்ந்து பிரயோஜனம் இல்லை. உங்க சித்தம் செய்யாம நாம் வரக்கூடாது பரலோகத்துக்கு. உங்க சித்தம் என்ன? என்னோடு பேசும். கேட்கறியா? கதறதியா? தேவனுக்கு பிரியமானதுபடி வாழுங்க. விளையாட்டு விஷயம் இல்ல, சீக்கிரம் வரப்போகிறார். அல்லேலூயா. பாருங்க, நற்கிரிகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களா இருங்க. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சொல்லுகிறது, ஆவியின் கனிகள், அதை குறித்து நீங்க படிக்கலாம். அல்லேலூயா. அதனால நற்கிரியை செய்யுங்க. கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஏழாம் வசனம் என்ன சொல்லுது? மோசம் போகாதிருங்கள், பரியாசம் பண்ண விடார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். மாம்சத்தின்று விதைக்கிறவன்
மாம்சத்தினால் அழிவை அறுப்பான், ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான்.
ஆவிக்கென்று விதைக்கிறவன். அப்ப விசுவாசிகள் எப்படி நடக்கணும்? எதுக்கென்று விதைக்கணும்?
நன்மை செய்கிறதில்.
அல்லேலூயா. மாம்சத்துக்கு விதைக்கிறது.
பீரோ ரெண்டு பீரோ மூணு பீரோ சாரி இருந்தாலும் அந்த மாம்சத்துக்கு அந்த இச்சை இழுத்துக்கிட்டே இருக்கும். அல்லேலூயா. ஏன் ஐம்பது சாரி இருபத்தஞ்சு சாரி அதுன்னு சும்மா அந்த பைசா அதில் அது ஒரு ஏழைக்கு ஒரு ஊழியத்துக்கு சேர்த்து வச்சுக்கிட்டு மாம்சத்துக்கே விதைச்சு அது வேண்டி கூட்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு வீடு போதாது, ரெண்டு வீடு போதாது, மூணு வேணும், வேண்டி கூட்டிக்கிட்டே இருக்கணும். அல்லேலூயா. பிள்ளைகள் இருந்தால் ரெண்டு வீடு ரெண்டு பிள்ளைக்கும் தேவை, அதெல்லாம் நான் சொல்ல வரையில. சிலர் அல்லாமல் வேண்டி பாருங்க அந்த ஆசையில் போயிட்டே இருப்பாங்க, அதை விதைச்சிக்கிட்டே இருப்பாங்க, வருமானம் எல்லாம் அதிலே விதைச்சிக்கிட்டே. ஒரு ஊழியர் சொன்னார் பிரசங்கத்தில், நீங்கள் படித்த வச்சு ஆளாக்கி விடுங்க, நீங்கள் ரொம்ப சம்பாதி வச்சாலும் அது சோம்பேறியாவி தின்னு தின்னு அதை நாசாக்கி போய்ட்டுரும், அது இவ்வளோ வேலை செய்யட்டு கொஞ்சம் உழைச்சிட்டு. நியாயம்தானா? படித்த வச்சு நீங்கள் விடுங்க கொஞ்சம், நீங்கள் கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சுக்கிட்டு போகிற அதுக்கு என்ன செய்யும்? நீங்கள் போயிருவீங்க. அல்லேலூயா. அது சோம்பேறியா மாறும், அதுல கஷ்டம் கஷ்டம் தெரியாது, உழைக்கவும் செய்யாது, பிறகு நோய் பிடிச்சிட்டு நடக்க வேண்டியதான். அல்லேலூயா. அது ஒரு வகையில் நல்லதுதான். பிள்ளைகள் நல்ல சின்ன வயசுல வேலை செய்ய வைங்க, சொந்த வேலையை செய்ய வைங்க. அல்லேலூயா. வீட்டில் பெற்றோருக்கு கூட வேலை செய்யாது, படிச்சதுவ ஒரு பாத்திரம் தேய்ச்சாது, செல்லையும் வச்சுக்கிட்டு கெங்கெங்கெங்கன்னு இருக்கும். வீட்டில் எழுவல பொல்லு கிடக்காத வெட்டுவோன்னு கிடையாது, எப்போ பார்த்தாலும் வேற காரியம். இப்போ உள்ள பிள்ளைகளுடைய கதை அதாகும். எப்பளும் ஒரு செல்லு, நீ செல்லுல எல்லாமே தெரிஞ்சிடும், நீங்க எங்க இருக்குதுன்னு செல்லை வச்சு போலீஸ் கண்டுபிடிச்சிடும், உங்க நம்பரை வச்சு. தெரியுமா உங்களுக்கு? இல்லையா? என்ன விஞ்ஞானம் எங்கெல்லாம் போ, அந்திகிறிஸ்து ஆட்சியில அவனை வணங்காம நீ முத்திரை தரிக்காம இருந்தா அவன் கண்டுபிடிச்சிருவான். புரியுதா? சித்திரவதை பண்ணுவான், கொலை செய்வான், பட்டினி பசியில போடுவான், ஜெயில போடுவான், நிறைய விஷயம் நடக்கும். அதுக்கு யாரும் போயிடக்கூடாது. அல்லேலூயா. நீங்களும் போகக்கூடாது, உங்க குடும்பமும் போட. நல்ல ஜெபம் பண்ண, ஜெப குறைவு வரக்கூடாது. ஜெபி ஆவியில் நிரம்பி ஜெபம் பண்ண. அல்லேலூயா. ஐந்தாவது, உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியப்படுகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பது ஏழு. தர்ம சகாய பணத்துமாக அது ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதுல நீங்க அந்த ஒன்பதாம் அதிகாரம் ஃபுல்லாக படிக்கணும், அதுக்கு முந்தின அதிகாரம் படிக்கணும்.
ஏழாம் வசனம்.
அது வந்து தர்ம சகாய பணம், அது தசமம் கிடையாது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அல்லாவிட்டால் நீங்கள் ஏழைக்கு கொடுக்கிறது, நீங்கள் வந்து தேவனுக்கு உள்ளதை கொடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு மிஷினரி ஒரு சுவிசேஷ காரியங்களுக்கு கொடுக்கிறது, அதெல்லாம் தவறு கிடையாது. அல்லேலூயா. இல்லை ஒரு ஊழியர் இல்லைன்னா ஒரு குடும்பம் ரொம்ப ஆண்டவரை ஏற்றுக்கொண்டது கஷ்டப்படுது, அதுக்கு நீங்கள் உதவுவது எல்லாம் உற்சாகமாக இருக்கணும். அல்லேலூயா. யாத்திராகமம் இருபத்தைந்து ஒன்று சொல்லுகிறது, இஸ்ரவேல் புத்திரர் எனக்கு காணிக்கைகளை கொண்டு வரும்படி அவர்களுக்கு சொல்லு, எவனோ அவனிடம்.
நான் தாங்க ரொம்ப கட்டணையிட்டா உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நீங்கள் காணிக்கை எனக்குன்னு கொண்டு வரக்கூடாது, தசமாக எனக்குன்னு, அது தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள விஷயம். போதனை செய்வது ஏன் விஷயம். மல்கியா மூன்று ஏழுலேன்னு பத்து வரை படித்து பாருங்க. மல்கியா மூன்றாம் அதிகாரம். தீர்க்க தரிசனம் அழிக்க வர இன்னும் நிறைய ஒரு வித்தியாசமாக பேசி உங்களை கெடுப்பாங்க, அதுக்கு இடம் கொடுத்துறாதுங்க. உங்கள் வருமானத்தில் நீங்கள் தேவனுக்குரியதை தேவனுக்கு செலுத்திடுங்க. அல்லேலூயா. நான் எல்லாம் தசமாகம் இல்லைன்னு சொல்லி பன்னிரெண்டு வருஷத்திட்ட பேசியிருக்கேன். தெரியாது. நான் நிறைய விஷயம் தேவன் கற்று தந்தது. ஊழியத்துக்கு இறங்கின அந்த வருஷம் இறங்கி நில்லுன்னு சொன்னாரே. கொட்டாரத்தில் ஒரு கன்வென்ஷனில் பாடுறேன், ஒரு மலையாளி தீர்க்கதரிசியாக செய்தி. மூணாவது நாள் முடிச்சுக்கிட்டு திங்கக்கிழமை காலையில் எட்டு மணிக்கு நான் பேக் எல்லாம் எடுத்து துணியெல்லாம் எடுத்து கிளம்பியேன் வீட்டுக்கு வரேன். அப்போ அவர் போயிட்டு வரேன். அவருக்கு ஒரு ஒரு கை பனியனும் ஒரு கைலி முண்டம் கொடுத்துருக்காரு. பாஸ்டர் வெளியே வந்து போயிட்டு வரேன்னு சொன்னேன். கையை பிடிச்சி, அவருக்கு எனக்கும் சம்பந்தம் கிடையாது, பழக்கமும் கிடையாது. கையை பிடிச்சிக்கிட்டு சொன்னார், நிற்கணும். கையை கொடுத்தவன் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு நிற்கணும். ஒரு காரியம் உண்டல்ல, குறை உண்டு நிங்களிடத்தில். இதுதான் தீர்க்க தரிசனம். ஞானசானத்துக்கும் தர்க்கம் பண்ணிட்டு இருந்த ஆண்டவர் சொன்னார் வடங்குளத்தில், மகனே நீ ஞானசானம் எடுக்கணும்னு சொன்னார். ஆவியில் பிறந்திருக்கே சாணம் எடுக்கணும். எல்லாம் எனக்கு நடத்தினது தேவன். அல்லேலூயா. ஒரு குறை உண்டல்லோ நிங்களிடத்தில். அன்னைக்கு வசனங்கள் இந்த அளவு தெரியாது. அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் என்ன சொன்னாரு? அவர் என்ன சொன்னாரு? தசாம்சத்திலான தூக்கி வாரி போட்டுட்டு எத்தனை பேர்கிட்ட தர்க்கம் பண்ணிருக்கேன். சரி, புதிய பள்ள அது இல்லை இது இல்லைன்னு சொல்லியானு கட்டாயமில்லை. நானும் இதுவும் பேசுவேன், கட்டாயமில்லை விஷயம் எப்படி கொடுத்தா என்ன அதெல்லாம் சொல்லி தப்புன்னு பேசுவேன். தேவன் எனக்கு வெளிப்படுத்தினாரு பாருங்க. அண்ணிலேன்னு இன்னும் வேற இன்னைக்கு இந்த காணிக்கை நீங்கள் என்னெல்லாம் எந்த கொடுத்தாலும் தேவனுக்கு பத்தில் ஒன்று கரெக்டாக கொண்டு முத வச்சிருவேன், உற்சாகமாக வைப்பேன். அல்லேலூயா. இந்த ஆண்டவருக்கு நான் என்ன கொடுத்தா ஈடாகும் சொல்லுங்க? என்ன கொடுத்தா ஈடாகும்? அப்போ வஞ்சிக்காதுங்க அவரை. என்ன செய்யக்கூடாது? வஞ்சிக்கக்கூடாது. பிசாசு இருதயத்தை தூண்ட விடாத. அன்னைக்கு பாருங்க, அனனி சபரால் வந்து தேவனுக்குன்னு நியமித்து சொத்தை வித்து பாதியை வச்சுட்டு வந்த போது பேதுருவை கொண்டு என்ன சொன்னாரு? சாத்தான் ப உங்களுடைய உன்னுடைய இரு உங்கள் ரெண்டு பேருடைய இருதயத்தையும் தூண்டுனது என்ன? இடம் கொடுத்தது என்ன?
சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினது என்ன?
என்ன உன்னுடையது தானே அது. நீ ஆண்டவருக்குன்னு சொல்லிக்கிட்டு பிறகு என் பாதியை கொண்டு கொடுத்த சாத்தான் இல்லையா உன் உள்ளத்தை நிரப்பிட்டான், உன்னை அடுத்த கொன்னுட்டான் இல்லையா?
அப்போஸ்தலர் எத்தனை அதிகாரம்?
ஐந்தாம் அதிகாரம் நாலு நாலு ஐந்து.
நாலு ஐந்து குறிப்பெடுத்துடுங்க. சாத்தான் இருதயத்தை நிரப்ப விடாதுங்க, வஞ்சிக்காதுங்க, ஏமாற்றாதுங்க, அடுத்தவங்களை வஞ்சிக்காதுங்க, ஏமாற்றாதுங்க. எல்லாத்திலையும் கிளியரா உன்னை சுத்தமானா காத்துக்கொள். வசனத்தபடி வாழ்ந்தா நீ அப்படியே விடுதலையாக நிக்கலாம், எப்பயும் பறந்து போகலாம் வந்தா. அல்லேலூயா, அல்லேலூயா. பின்ன அடுத்தது என்னன்னா, ஆறாவது, செம்மையானவர்களுடைய ஜெபமோ அவருக்கு பிரியம். நீதிமொழிகள் பதினைந்து எட்டு, துன்மார்க்கனுடைய பலி கர்த்தருக்கு அருவருப்பானது, செம்மையானவருடைய ஜெபமோ. வாழ்க்கை செம்மையா இருக்கணும். சபைக்கு வாரது போறது எல்லா விஷயத்திலையும் ஆண்டவருடைய விஷயத்துல ஒழுக்கம், நேர்மை, வெளியில வாழ்ந்தா வேலை செய்ய இடத்துல எல்லா இடத்துலையும் சாட்சியை காத்து கொண்டு செம்மையா வாழ்ந்தீங்கன்னா, நீதி நேர்மையா வாழ்ந்தா உங்க ஜெபம் கேட்கப்படும். அது அவருக்கு பிரியம். என் பிள்ளை ஜெபிக்கணும் துதிக்கணும்னு அவர் ஆவலா இருப்பார். இல்லை சிலதெல்லாம் துதிக்க ஜெபிக்க தொடங்கினாலே அவருக்கு அருவருப்பா தோணிடும். செம்மையான ஆளு கிடையாது. எத்தனை பேரை வேதனைப்படுத்தியது, எத்தனை பேருக்கு பிரச்சனை, எத்தனை காரியங்கள், அந்தரங்க பாவங்கள். இப்படிப்பட்ட ஜெபிக்க தொடங்கின ஆண்டவருக்கு பிரியமா இருக்குமா? செம்மையா வாழு. அல்லேலூயா. ஏழாவது, பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படிவது தேவனுக்கு பிரியம். கொலோசியர் மூன்று இருபது, பிள்ளைகளே உங்கள் பெற்றோருக்கு எல்லா காரியத்திலும் கீழ்ப்படியுங்கள், இது கர்த்தருக்கு பிரியமானது. பிள்ளைகளே எல்லா காரியத்திலும் பெற்றோருக்கு, சாரைய கடையில் சாரையை வேண்டிட்டு வான்னு சொன்னா போகாத, வெத்தில பாக்கு வேண்டிட்டு வரேன்னா ரட்சிக்கப்பட்ட பிறகு போகாத. நான் வெத்தில பாக்கு எடுத்து வந்து தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்யவே கூடாது. சரி போகட்டும். பெற்றோருக்கு பிள்ளைகள் என்ன செய்யுங்க? பெற்றோருக்கு அது தேவனுக்கு. அப்ப என்ன ஆகும்? வஞ்சமும் கேட்கப்படும். கீழ்ப்படியாம இருந்தா அதில் வேதனைப்படுத்தினா எல்லாம் அங்கே போய் நிற்கும். இப்போ அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. இது வேற உங்க வாழ்க்கையில பெற்றோருக்கு கீழ்ப்படியாம அவங்கள வேதனைப்படுத்தின காரியம் உண்டுன்னா நீ ஆண்டவர்கிட்ட முழங்கால் படியிட்டு கண்ணீர் சிந்தி அறிக்கையிடு தனி ஜெபத்துல. பெற்றோர்கிட்ட மன்னிப்பு கேளு. இதுவரை நான் அப்படி நடந்துட்டேன், இனி நடக்க மாட்டேன். தேவனுக்கு பயப்படு. அல்லேலூயா. எபேசியர் ஆறு ஒண்ணு, பிள்ளைகளை உங்க பெற்றோருக்கு கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். இரண்டாம் வசனம், உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் தாயும் கனம் பண்ணுவாயாக. கனம் பண்ணுவது என்ன? என்ன? தேவனை கனம் பண்ணணும் முதற் பலனாலே. அப்படித்தானே இருக்கு? தாய் தகப்பனை கனம் பண்ணியது எப்படி? தேவனை கனம் பண்ணிக்கிட்டு ரெண்டாவது அவிகளுக்கு பணம் அனுப்பி கொடுக்கணும், அவிகளுக்கு நல்லது செய்யணும். என்ன ஆண்டவர் சொன்னார், வாங்க அம்மா அப்பாக்கு நீ பணம் கொடு. நார்வேல ஒரு தீர்க்கதரிசி கொண்டு பேசினார். அம்மைக்கு வருமானம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனாலும் ஆண்டவர் என்கிட்ட சொன்னது, எனக்கு தான் கஷ்டம் வருமே.
ஏழுக்கு ஒன்றும் இல்லை, அப்பா வேலையை செய்து கொடுக்குறார், நாங்கள் தனி ரெண்டு பிள்ளைய, எனக்கு குடும்பத்தை நடத்த ரொம்ப கஷ்டம். அல்லேலூயா. அதில் தான் தேவன் சொல்லியார், வெளிப்படுத்தியார், உன் தகப்பனுக்கு தாய்க்கு கையில் என்ன செய்யணும். அன்னைக்கு நான் கொண்டு மொத மொத அவிய சொன்ன உடனே நூறு குடிக்கிறத கொடு, ஆயிரமா ரெண்டாயிரம் குடிக்கிறத கொடு, ஆயிரமா ரெண்டாயிரமா அஞ்சூறு கொடுத்துக்கிட்டு உன் பலத்தின்படி கொடு, நூறாவது கொடு, இல்லை ஐயாயிரம் கொடு, பத்தாயிரம் கொடு, இல்லை அவியலுக்கு ஒரு தேவை வரும்போது ஒரு காரியத்தை நீ செய், அதுக்கெல்லாம் கணக்கு கேட்காத, அதுக்கு உரிமை உனக்கு எனக்கும் கிடையாது. ஆமே, நீ நல்லா இருப்ப. சொல்லுங்க, நீ நல்லா இருப்ப. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, நீ நல்லா இருப்ப. உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு வச்சு பேசாத, சத்தமா சொல்லு, நீ நல்லா இருப்ப, நீங்க நல்லா இருப்பீங்க. அப்ப இங்க சொன்னதபடி செய்யுங்கன்னு சொல்லு. சும்மா நல்லா இருப்பேன்னு சொன்னா போதுமாகும். எல்லாருக்கும் பிரியம் உண்டாகவும் நடக்கணுமா? எல்லாருக்கும் பிரியம் உண்டாகுன்னா சபையில எல்லாருக்கும் தெய்வ பிள்ளைகளுக்குள்ள நடக்கணும். வெளியில எல்லாருக்கும் பிரியமா? சர கடைக்கு போறவன்ட்டு அவனை பிரியப்படுத்த, ஏ வாடா எள்ளு போல குடிக்கிட்டான்னு சொன்னா போக முடியுமா? வேற எதுக்காவது அவசியம் இல்லாத கூப்பிட்டா போக முடியுமா? முடியாது. எல்லாருக்கும் பிரியம் ஒன்றா ரட்சிப்புக்குள்ளே இருக்கிற நீங்கள் சபைக்குள்ளே எல்லா காரியத்திலும் இனி மற்ற மக்கள் மத்தியில் சாட்சியாக வாழ்வதும், யாருக்குள்ளேயும் சிக்கலில் போய் மாட்டாமல் பிரியமாக அவங்களும் உங்களை புகழத்தக்கதாக சாட்சி இருக்கணும். பொய் பேச மாட்டாங்க, நேர்மை உள்ள ஆள், சண்டைக்கு போக மாட்டாங்க, என்ன சொன்னாலும் அவங்க சிரிச்சுக்கிட்டே போயிடுவாங்க. சொல்ல முடியுமா? பிரியமா வாழுங்க. சரியா? ஒன்று கொரிந்தியர் பத்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்று படிச்சு பாருங்க. நீங்கள் தேவனுடைய சபைக்கு இடரலற்றவர்களாக இருங்க. முப்பத்தி மூன்று. தேவனுடைய சபைக்கு பிரச்சனை உண்டாக்கிட்டு இருக்காதுங்க, அவிசுவாசியா பேசாதுங்க, இடரலா இருக்காதுங்க. வேற விசுவாசி இடரல் உண்டாக்குறவனுக்கு ஐயோன்னு இருக்கு. அல்லேலூயா. ஒன்பதாவது, தேவனுக்கு பிரியமானதை உங்க கற்று தந்துகிட்டு இருக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் ஒன்று இருபத்தொன்று. உலகமானது சுய ஞானத்தினாலே தேவனை அறியாதிருக்கில் பைத்தியமாய் தோன்றுகிற பிரசங்கத்தினாலே விசுவாசிகளை ரட்சிப்பது தேவனுக்கு பிரியம். உன்னை என்னதான் சொல்லுவாங்கன்னு நினைச்சு நீ நினைக்காத, இது பைத்தியமா இப்போ தோன்றுகிற பிரசங்கம் தான். உலக ஞானத்தை உலக ஞானிகளுக்கு அது பைத்தியமா தோன்றும். சுய ஞானம் உள்ள சொந்த சுய புத்தியை வச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு பைத்தியமா தோன்றும். ஆனாலும் சுவிசேஷத்தை சொல்லுங்க, அது தேவனுக்கு பிரியம். அல்லேலூயா, அல்லேலூயா. பத்தாவது, கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவது தேவனுக்கு பிரியம். கர்த்தருடைய சத்தத்துக்கு என்ன செய்யணுமா? கீழ்ப்படிவது தேவனுக்கு பிரியம். ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி ரெண்டு, நீங்க அதை படிக்கணும். அதற்கு சாமுவேல், கர்த்தருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் சர்வாங்க தகனங்களும் பலிகளும் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்குமோ? பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நனத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். இப்ப கீழ்ப்படிய வேண்டியது ரொம்ப முக்கியம். கீழ்ப்படிதல் உத்தமம். இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தி கீழ்ப்படிந்தார் தேவனுக்கு. நம்மளை என்ன செய்யணும்? உலகத்தை விடும் வரையில் அவர்கிட்ட போய் சேரணும். கீழ்ப்படிங்க. அல்லேலூயா. தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிங்க, எஜமானனுக்கு கீழ்ப்படிங்க, சபைக்கு விசுவாசிகள் கீழ்ப்படிங்க, உங்கள் ஆத்மாவுக்கு உத்தரவாதியாக இருக்கிற ஊழியக்காரனுக்கு கீழ்ப்படிங்க. ஊழியக்காரன் சும்மா உங்களை போட்டு பாரப்படுத்தி ஆத்துக்கு தின்னு அதெல்லாம் அவனுக்கு அவனுக்கு வேண்டி கூட்டக்கம், அவனுக்கு அவனுக்கு சொகுசு கார் வச்சக்கும், அவனுக்கு பேர் புகழுக்கும் கேட்கவனுக்கு கொடுக்காத. அல்லேலூயா.
அல்லேலூயா.
பவுல் சொல்லுகிறார், கற்புள்ள கன்னியாய் சபைகளை கொடுத்த பாரம் மணவாளனுக்கு ஒப்பு கொடுக்கணும் இயேசு வரும்போது. இப்போ சபையில் இருக்க நீங்கள் பரிசுத்தமாக வாழணும், கற்புள்ள கன்னிகைகளாய் மணவாளன் இயேசு வரும்போது ஒப்பு கொடுக்கணும். இன்னும் ஊழியக்காரன் தான் வேதனைப்படுவான். ஒரு தள்ள தகப்பனுக்கு எப்படி இருக்கும்? நீங்கள் அந்த அர்ப்பணிப்பு அறிவில்லாமல் நீங்கள் ஏனோ தானோன்னு வாழக்கூடாது. நான் அடிக்கடி சொல்லுவேன், நீங்கள் ஊழியக்காரனுடைய மனதை துக்கப்படுத்தக்கூடாது. அல்லேலூயா. பயபக்தி இருக்கணும், கீழ்ப்படுதல். ஏன்னா உங்கள் ஆத்மா முக்கியமானது. நீங்கள் அப்படி வேதனைப்படுத்தி ஜெபிக்கும்போது ஜெபம் கேட்கப்படாது. அதுதான் வசனம் சொல்லுது. உத்தரவாதம் இன்னைக்குள்ள மக்களுக்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு அப்படி வேண்டாம்னு சொல்லி பிரசங்கிக்கிற வலைதளம் அது இதுலன்னு நிறைய பேர் எழும்பிட்டாங்க. கள்ள மாதிரி வசனத்துக்கு மாறான கள்ள உபதேசங்கள் நிறைய எழும்பிட்டு. அல்லேலூயா. நீங்கள் இதுகளை பார்த்து ஏமாந்து போயிடாதுங்க. கர்த்தருடைய நாம் மகிமையடைவதாக. அடுத்தது நீதிமொழிகள் பதினொன்று ஒன்று, சுமுத்திரையான நரைக்கல்லு கர்த்தருக்கு பிரியம். அடுத்து சொல்லிட்டே போறேன், எழுதுங்க. சரி, பதினொன்றாவது சுமுத்திரையான நரைக்கல் கர்த்தருக்கு பிரியம். நீதிமொழிகள் பதினொன்று ஒன்று. பன்னிரெண்டு எபிரேயர் பதிமூணு பதினாறு, அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள், இப்படிப்பட்டவர்கள் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். எப்படியா? நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணணும். அல்லேலூயா. அது நம்ம வாழ்க்கையில உண்டா? அது பண்ணணும். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். அடுத்து அது தேவனுக்கு பிரியம். அப்ப தேவனை பிரியப்படுத்தினா பரலோகத்துக்கு போயிடலாம். ஆமென். பிரியப்பட படுத்தாம அவரை துக்கப்படுத்தினா போக முடியுமா? நினைச்சு பாருங்க. அல்லேலூயா. அடுத்த வசனம் பதிமூன்றாவது, துன்மார்க்கன் மனம் திரும்பி பிழைப்பதே தேவனுக்கு பிரியம். எசேக்கியேல் பதினெட்டு இருபத்தி மூணு, எசேக்கியேல் முப்பத்தி மூணு பதினொன்னு. அல்லேலூயா. பதினெட்டு இருபத்தி மூணு ஒன்னையும் படிங்க. துன்மார்க்கன் சாகிறது எனக்கு எவ்வளவு வேணும்? பாத்தீங்களா? இப்படி ஒரு ஆண்டவர் உண்டா? துன்மார்க்கன் செத்து போயிட மாட்டானா, அழிய மாட்டானான்னு மனுஷனை நினைப்பான் எல்லாரும். ஆனா ஆண்டவரை பாருங்க, துன்மார்க்கன் சாவது எனக்கு பிரியமோ? படைச்சது அவர் இல்லையா? அல்லேலூயா. இதுதான் தகப்பன் தாயினுடைய அன்பு. ஒரு பிள்ளை வந்து துன்மார்க்க தவறு போனாலும் அந்த பிள்ளை தாய் தகப்பனுக்கு பிள்ளை சரியாகணும்னு எவ்வளோ ஏக்கம் இருக்கும்.
இல்லையா? அவன் தன் வழிகளை விட்டு திரும்பி பிழி பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம்.
பிழைப்பதல்லவோ எனக்கு பிரியம் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்கிறார்.
யாரு சொல்றா? அதனால் துன்மார்க்கன் சாகணும், நீங்க ஜெபிக்காதங்க. தேவனே, துன்மார்க்கன் சாவதை விரும்பாத நீங்க அவங்கள ரட்சிங்க, மனம் திரும்ப செய்யுங்க. அல்லேலூயா. எசேக்கியேல் முப்பத்தி மூணு பதினொன்னு சொல்லுகிறது, துன்மார்க்கன் சாகிறத நான் விரும்பல. அல்லேலூயா. அவன் பிழைப்பதை தான் நான் விரும்புகிறேன். அல்லேலூயா. நன்மை நினைப்பான், இந்த மோசக்காரன் செத்துற மாட்டானா, அவன் அழிய மாட்டானா, இப்படி விசுவாசிகள் சொல்லிடாத, நினைக்காத, கொஞ்சம் ஆண்டவருக்கு அன்பை பாரு. அல்லேலூயா. அவன் மனம் திரும்பணுமே, அவன் வரணுமே அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். அவங்களுக்கெல்லாம் சுவிசேஷம் சொல்லுங்க. குடும்பத்தில் யாராவது அப்படி இருந்தாலும் தனியாக கூப்பிட்டு சொல்லுங்க. அல்லேலூயா. யாரும் துன்மார்க்கவன் நடப்பான், வெறுத்து தள்ளிக்கிட்டு இருப்பாங்க. நீங்களாவது ஒரு நேரம் சாப்ப வாங்க சாப்பிடுங்க சொல்லி எடுத்து ஒரு வார்த்தையை சொல்லுங்க. அந்த வசனத்தை சுட்டி காட்ட பாருங்களேன், ஆண்டவர் எவ்வளோ அன்பா உங்க மேலே இருக்காரு. அல்லேலூயா. உங்க புருஷன்கிட்டையும் சொல்லுங்க, இங்க பாருங்க எவ்வளோ அன்பா இருக்குது, மனம் திரும்புங்க, நீங்க ரட்சிக்கப்படுங்க, மறுபடி பறையுங்க. அதுதான் தேவனுக்கு பிரியம். நீங்க இந்த பாவத்தோட சாவது தேவனுக்கு பிரியம் இல்லை, ஏன்னா அக்னி கடலுக்கு போயிருவேன். அல்லேலூயா. சரி, அடுத்தது பதினாலாவது கடைசி ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு மூன்று, நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. பரிசுத்தம் ரொம்ப முக்கியம். அல்லேலூயா. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். அதுல ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நீங்க முன்ன பின்ன வீட்டுல போய் படிச்சுக்கிடுங்க, தேவன் நம்மை அசுத்தத்திற்கென்றல்ல பரிசுத்தத்திற்கென்றே அழைத்தார். அல்லேலூயா. எதுக்கு அழைச்சார் உங்களை என்னையும்? ஹலோ, பரிசுத்தம். எங்க போனாலும், தனிமையில இருந்தாலும், எங்க நீ யாரும் இல்லாத இடத்துல இருந்தாலும், பரிசுத்தமுள்ள நீ இன்னும் பரிசுத்தமாகி கொண்டே இரு. அல்லேலூயா. வெளிப்படுத்தல தான் சொல்ல லாஸ்ட் அதிகாரத்துல, பரிசுத்தமுள்ள நீ பரிசுத்தமாகி கொண்டே இரு. அசுத்தமா இருக்கவனை பார்த்து நீ அசுத்தத்துல விழாத, அவன் அதை செய்துகிட்டே இருக்கட்டு. நீதி உள்ளவன் நீ நீதி உள்ளவனை பார்த்து நடந்து கொண்டே இரு. அநியாயம் பண்ணுகிறவனை பார்த்து நடக்காத. நான் சீக்கிரமா வரப்போகிறேன், அவன் அவன் கிரிகளின்படி. அவரு கூட அவர் ஒன்றும் மறவில்லை. ஹலோ, எல்லாம் தெரியும். இந்த இந்த உத்தரம் சாட்சின்னு நீங்க படுக்கிற ரூமு சொல்லும், நீங்க எங்க எங்க போனாலும் எல்லாம் வானம் பூமி சாட்சி சொல்லும், தப்ப முடியாத நியாயத்தீர்ப்பு நாள். அப்ப குற்றமற்று வாழ்ந்துருங்க, பாவத்தை அறியிடுங்க, ஜாக்கிரதையா இருங்க. சரி, அடுத்த ஒரு வசனம் ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதிமூணுலேருந்து பதினாறு வரை நீங்க படிக்கணும். எழுதி எழுதி எடுத்துடுங்க. ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றுல பதினாறு. அதுல பதினஞ்சு என்ன சொல்லுது? உங்களை அழைத்தவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகளெல்லாம் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் ஹலோ பரிசுத்த கேளுங்க, நீங்களும் பரிசுத்தமாயிருங்க. உங்களை பரிசுத்தத்தை சுத் உங்களை சுத்திகரித்துக் கொள்ளுங்க. நீங்க பரிசுத்தமா உங்களை காத்து கொள்ளுங்க. வாலிப பிள்ளைகள், அல்லேலூயா, வளர்ந்து வருகிற பிள்ளைகள் எல்லாரும், நீங்க நான் எல்லாரும் என்ன செய்யணும்? பரிசுத்தமா வாழ. அதுக்கு ஜெபம் பண்ணுங்க, பரிசுத்தப்படுத்துங்க. ஒவ்வொரு நாளும் என்னை பரிசுத்தமா காத்துக்கொள்ளுங்க. ஆண்டவரே, நான் ஒரு தவறு செய்யாம என்னை நடத்திருங்க, எனக்கு நல்ல புத்தியும் ஞானத்தையும். லேவியராகமம் இருபது இருபத்தாறு சொல்லு, கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நாளே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தராக இருங்க. பூமியில இருந்து உங்களை நான் எனக்குன்னு பிரிச்செடுத்தேன். நான் உங்களுக்கு உங்களை என்ன பிரிச்செடுத்திருக்கேன் எனக்குன்னு. எத்தனையோ மக்கள் இருக்காங்க, ஆனா உங்களை என்னை நேசித்து பிரிச்செடுத்தேன். அதனால நீங்க எப்படி இருக்கணும்? சரி, அப்ப தேவனுக்கு பிரியமானதை ஓரளவு கற்றுக்கிட்டீங்களா? அல்லேலூயா, அல்லேலூயா. சரி, இந்த வார்த்தையின்படி தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் ஜெபம் பண்ணோம். அல்லேலூயா. உமக்கு பிரியமானதை செய்ய கற்றுத்தாரும் தெய்வமே, நீரே என் தேவன், உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் செம்மையான வழியிலே நடத்த வேண்டுமே, நடத்த வேண்டுமே. மேக ஸ்தம்பமே, அக்கினி ஸ்தம்பமே, தேற்றும் தெய்வமே, துணையாளரே, உமக்கு பிரியமானதை செய்ய இயேசுவே எனக்கு கற்றுத்தாரும் தெய்வமே. கரங்களை தட்டி தேவனே, உமக்கு பிரியமானதை எனக்கு போதித்த தேவனே, நான் அதன்படி வாழ எனக்கு உதவி செய்வீராக. இன்னும் இந்த வசனங்களை தியானித்த உள்ளத்தில் பதித்துக் கொள்ள கிருபை செய்வீராக. இந்த வார்த்தைக்கு விரோதமாய் நான் தவறு செய்திருந்தா என்ன மன்னியணும் அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க, எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. இந்த வசனத்தை கேட்ட எல்லார் மேலும் பரிசுத்த ஆவி இறங்குவாராக. பரிசுத்த ஆவியானவர் இறங்குவீராக. இந்த நாளில் இந்த ஆராதனைக்கு வந்த அனைவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய வாழ்க்கையை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் தழைக்கணும், செழிக்கணும். தேவனே, வேத அறிவு ஞானம் உண்டாகணும். தேவனுக்கு பிரியமானதை செய்து உம்முடைய உள்ளத்தை சந்தோஷப்படுத்தணும். யாராவது உம்மை துக்கப்படுத்தி கொண்டு இருந்தால் அந்த பாவங்களை எல்லாம் மன்னியும். அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுங்க. எல்லாரோட தேவன் பேசி இருக்கிறார். பிள்ளைகளே, உங்களோடு பேசி இருக்கிறார். சபையே, எல்லாரோட தேவன் பேசி இருக்கிறார். என்னோடு பேசி இருக்கிறார். நம்ம குறையில்லாத மனுஷன் இல்ல.
அதனால குறைகளை அறிக்கையிடுவோம். சத்தியத்தில் நடந்த சத்துருவை ஜெயிப்போம். இயேசு வரும்போது நாம் அங்கே செல்வோம். அல்லேலூயா. நீங்க அப்படி செய்யும் போது உன்னத பாட்டில் இருக்கு, என் பிரியமே ரூபவதியை நீ எழுந்துவான்னு தேவன் சொல்லுவார். அவர் வருகையில் என்ன சொல்லுவார் தெரியுமா? அவரை இப்படி பிரியப்படுத்தின பிள்ளைகளை பார்த்து, என் பிரியமே ரூபவதியே எழுந்தவா, ஒரு நொடி பொழுதுல இமை பொழுதுல மர்வமாக்கப்பட்டு எடுத்துக் கொள்ளப்படுவோம். அதை புரிஞ்சுக்கிடுங்க. பயபக்தியோடு வாழுங்க. எப்படியும் வாழாத, கோவப்படாத, எரிச்சல் அடையாத, உள்ளத்தை சுத்தமா வைத்துக்கொள். எல்லா விஷயத்திலும் ஜாக்கிரதையாயிரு. அன்பு கூறுங்கள், தேவனில் அன்பு கூறுங்கள். எது செய்தாலும் அன்பினால் தேவனுக்கென்று செய்யுங்கள். தேவனே, இந்த வார்த்தை கேட்ட மக்களை ஆசீர்வதி. எல்லார் மேலும் உங்க தயவு இருக்கட்டும். உமக்கு பிரியமானதெல்லாம் என்னன்னு உள்ளதை கற்று கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இன்னும் கற்றுக்கொள்ள கிருபைத்தார். குற்றங்கள் உண்டு, குறைகள் உண்டு, மன்னி. எந்தெந்த விஷயத்தில் குறை உண்டு அதெல்லாம் வீட்டில் போய் ஜெபம் பண்ணுங்க. இப்பொழுதும் தாழ்த்தி ஒப்பு கொடுங்க. என்னை சுத்திகரியும் சுத்திகரியும்னு சொல்லுங்க. என்னை பரிசுத்தப்படுத்தும். நான் என்னுடைய பெற்றோரை வேதனைப்படுத்தினது உண்டானால் என்னை மன்னிச்சிருங்க. தேவனை தெரியாமல் சில காரியங்களை நான் செய்து உண்டானால் என்னை மன்னிச்சுக்கிடுங்க. பெற்றோர் சொன்னதை கேட்காம வாழ்ந்து அல்லையா வாழ்ந்த பாவங்களை மன்னிங்க. அவங்கள நான் சந்தோஷப்படுத்தி வைக்க எனக்கு கிருபைதாங்க. பெற்றோர் தெரியாம ஒளிச்சு ஒளிச்சு எதையும் செய்ய என்ன விட்டுறாதுங்க. தேவனுக்கு பயப்படணும். தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். நியாய தீர்ப்பு நாளுக்கு போகக்கூடாது. அறிக்கையிடுங்க, தீர்மானம் எடுத்து வாழுங்க. எப்படியும் வாழாத, நிச்சயம் இல்லாம ஓடாத, ஆகாயத்தை அடிக்கிறவர்கள் போல் சிலம்பம் பண்ணாத, செம்மையா ஓடு, நேர்த்தியா ஓடு, இயேசுவை நோக்கி ஓடு. அவரை சந்தோஷப்படுத்து. அவர் சீக்கிரம் வரப்போகிறார். அல்லேலூயா. சுகந்தாரும் பலந்தாரும், தீமைக்கு விலக்கும், சோதனைக்கு விலக்கும், திகிலுக்கு தூரமாய் விலக்கி காத்துக்கொள்ளும். சத்துரு தீமைகள் அணுக விடாதிரும். போக்குவரவுல கூடைகிறோம். குடும்பங்களில் சமாதானம் நிலவட்டும். எல்லாத்திலையும் தாழ்மையும் பொறுமையும் தந்தருளும். சகிக்கிற தன்மை தந்தருளும். அன்பினால் நிறைத்தருளும். உள்ளத்தை அன்பினால் நிறைத்தருளும். கோபம், எரிச்சல் எல்லா பிசாசின் குணங்கள் மாறுவதாக, பேய் குணங்கள் மாறுவதாக. ஆண்டவர் சுயத்தை சுட்டரிப்பீராக. தேவன் பரிசுத்தப்படுத்துவீராக. மன தாழ்மையினால் நிரப்புவீராக. அன்பினால் நிரப்பும். நீர் அப்படி செய்வதற்கு நன்றி. எல்லா மகிமையும் கனமும் உமக்கு இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணி உங்கள் மேலே கிருபை இருக்க கடவர். கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிட கடவர். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாருடைய பாதுகாவலும் ஆசீர்வாதங்களும் சபையோடு மக்களோடு குடும்பங்களோடு வந்து வர முடியாத சூழ்நிலை இருக்கிற எல்லாரோடும் உம்முடைய ஆசீர்வாதம் வருகை வரை தங்கி இருப்பதாக. சத்தியத்தை அறிந்தீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். God bless you. சமாதானமாய் போய் வாருங்கள். ஆமென்.